இவ்வளவு நேரம் நான் அத்தை வந்து உன்னை நீ எங்க இருக்கிறேன்னு தெரியலையேன்னு தேடி நின்னம்மா.
என்ன எதுக்கு நீங்க தேடுறீங்க? உங்களுக்கு என்ன அவசியம் என்ன தேடுறதுக்கு? இத்தனை நாள் என்ன வந்து தேடுனீங்களா? இப்ப எதுக்கு வந்து தேடுறீங்க?
என்னக்கா வைஷ்ணவி அப்படி பேசுறா? சரி அதெல்லாம் போய் பேசி கொடுக்கா போக்கா.
ஏம்மா நீ அத்தை கிட்ட இப்படி பேசுற? வீட்டுல ஆளை காணுமே, சரி எங்க போனேன்னு தெரியலையே. எதனா வேலை கீழ இருந்தா கூட என்கிட்ட சொல்லுமா, நான் செய்யறேன். நீ வாமா போலாம், வீட்டுக்கு போலாம் வா.
என்னது வேலை இருந்தா நீ செய்யறியா? என்னைக்கு வந்து நீ என் வேலையை புடுங்கி நீ செஞ்சுக்கிற? இன்னைக்கு வந்து நீ கேக்குற? எந்த மூஞ்சி வச்சு நீ என்கிட்ட வந்து இப்ப நீ கேக்குற நீ?
என்னம்மா அவ எது பேசினாலும் கண்டுக்கிற மாதிரியே இல்லையே, ஏடா கூடமா பேசிட்டு இப்ப நான் பண்ணிட்டேன் நானு.
ஏமா வைஷ்ணவி அத்தை இப்படி எடுத்து எரிஞ்சு பேசுற? நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு பாடுபடுறவங்களே அவங்க தானே, எதுக்குமா அப்படி பேசுற? மாமா வீட்டுக்கு போலாம் தானே கூப்பிடுறாங்க, உன்னை எங்கன்னா வெளியே போலாம் நான் கூப்பிடுறாங்க, ஏமா அப்படி பேசுற? இங்க பாருங்க, எனக்கும் அவங்களுக்கும் ஆயிரம் இருக்கும். நாங்க வந்து அடிச்சுப்போம். அவங்க முடிய பூச்சி நான் இப்ப இழுத்து அடிப்பேன். அதை கேட்கறதுல யாருக்கும் உரிமை கிடையாது. கம்முன்னு உங்க வேலையை பார்த்துன்னு போங்க, சொல்லிட்டேன் நானு. என்னக்கா ஒரு பெரியவங்கன்ற மரியாதை இல்லாம பேசுறாவ? இப்ப நான் என்னதான் பண்ணட்டும்? வாக்கா கை காலை பிடிக்கா, அப்படியே ஈத்துன்னு போயிடலாம் தர தரன்னு.
ஆமாக்கா, நான் கையை பிடிச்சிக்கிறேன், நீ காலை பிடிச்சிக்கா, அதுதான் கரெக்டா இருக்கும். இவகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா வேலைக்கே ஆகாது.